போரூரில் இருசக்கர வாகனம் பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. விபத்தில் உயிரிழந்த மெக்கானிக் குடும்பத்திற்கு சங்கத்தினர் காப்பீடு மூலம் ரூபாய் 10 லட்சம் இழப்பீடு பெற்றுக் கொடுத்தனர். சென்னை போரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் போரூர் சுற்றுவட்டார பகுதியில் இருசக்கர வாகனம் பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் சார்பில் மாபெரும் விழா நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் வாகன பழுது பார்ப்போர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வாகனம் பழுது பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி உயிரிழந்த பூந்தமல்லியை சேர்ந்த கார்த்திக் என்பவரின் குடும்பத்திற்கு சங்கத்தின் சார்பில் காப்பீடு திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் சங்கத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் பலருக்கு முக்கிய பதவிகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநில நிர்வாகியாக தமிழ்நாடு இரண்டு சக்கர மோட்டார் திரு மாநில துணை செயலாளர் திரு பிரபா.
அதை பார்த்த உடனே இங்கே போரூர் சங்கத்தில் வந்து கட்டாயம் நம்மளும் நம்ம உறுப்பினர்களுக்காக ஒரு வழி வேணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வாங்கி
எடுத்து அது எப்படியெல்லாம் மிச்சப்படுத்தி சங்கத்துக்காக ஒரு இடத்தை வாங்கி மேலும் ஒரு மூன்றாவது ஆண்டு.
பாருங்க சார், அப்படியே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகேண்ணா, ஓகே சார், thank you.
ஆமா, அந்த ஆயிலை வித்து தான் இந்த சங்கத்தோட சீட்டு நடத்தி தான். எதுவும் போரூர் சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள் சாதாரண ஆள் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் ஜாம்பவான். பணம்னா கரெக்டா கொடுத்துருவாங்க.
விட்டுவிட்டு ஓடோடி வந்து செய்து நமக்கு ஒரு சிறப்பை சேர்த்த நமது துணை செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அவர்களை மேடை கேட்கிறோம்.
காலை வணக்கம். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை வந்து ரொம்ப பெருமையோட செஞ்சு கொடுத்துருக்காங்க குன்றத்தூர்.
துணைவியாருக்கு நமது சங்கத்தின் சார்பாக வழங்கியுள்ளோம். அது மட்டுமல்ல, நம்ம உறவுகளால் வழங்கப்பட்ட தொகையும் அந்த தாயாருக்கு நம் சங்கத்தின் சார்பாக. ஆலமரத்தின் ஆணிவேர் நமது மாநில சங்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் குமரவேல் அவர்களை சில உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறோம்.
நல்ல கரகோஷத்தோட.